ஓம் சாய்ராம் சாய்ராம். இன்றைக்கி நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் தேர்வு எழுதுகிற மாணவ மாணவிகளுக்காக சிறப்பு பிரார்த்தனை சொல்லியிருந்தோம். அதுக்காக நம்ம பசங்களுக்கு நாம் என்ன பண்ண போகிறோன்னா, பாபா பாதத்தில் வச்சு பேனா பென்சில் எல்லாம் கொடுக்கலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பேனா பென்சில் எல்லாம் வாங்கியாச்சு. இன்றைக்கி நம்ம துவாரகமாயில் வர எல்லா மாணவர்களுக்கும் நாம் அன்னதானம் போடும்போது அந்த பொருளை கொடுக்க போகிறோம். நாம் பேனா கொடுத்து பாபா பாதத்தில் வச்சு, அதே போல் உங்களுடைய பிரார்த்தனைகளும் எனக்கு அனுப்பி வைங்க. நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் இன்றைக்கி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை மாலை கரெக்டாக 6 மணிக்கு இங்கே பஜன்ஸ் ஆரம்பிக்கும். 7 மணிக்கு ஆரத்தி, 7:30 மணிக்கு பாபா பற்றி பேச்சு, 7:30 மணிக்கு கூட்டு பிரார்த்தனை, 8 மணிக்கு சிறப்பு அன்னதானம் இங்கே நம்ம கும்மிடிப்பூண்டியில் நடைபெறும். அதே போல் சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் 7 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. 7:30 மணிக்கு ஆரத்தி முடியும். 8 மணிக்கு மேலே பஜன்ஸ் நடக்கும். 8:15க்கு அங்கே அன்னதானம். ரெண்டு இடத்துலையும் மிக சிறப்பாக பாபாவோட ஆசீர்வாதத்தோட இந்த சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் பசங்களோட பெயர், வயது, என்ன படிக்கிறாங்கன்னு மட்டும் அனுப்பி வைங்க சாய்ராம். பாபாவோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடச்சி இந்த வருடம் நிறைய மதிப்பெண் எடுத்து வெற்றி பெறணும்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் மனதார பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இதற்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது பாபா முன்னாடி வச்சிருக்கிறது கொஞ்சம் பேனா தான், இன்னும் நிறைய பேனா இருக்குது. நம்ம பாபா பாதத்தில் வச்சது இதுலேருந்து எடுத்து முதல்ல கொடுக்க ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் வர எல்லா குழந்தைங்களுக்கும் நம்ம பேனா பென்சில் எல்லாம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அவங்க வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை அப்பா கொடுப்பான்ற நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து அப்பா பாதத்தில் சரணாகதி அடையலாம் சாய்ராம். அது மட்டும் இல்லாமல் எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி பாபா கிட்ட இன்றைக்கி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.